இயேசுவின் தொடுதல் நமக்கு வாழ்வை தரும். 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்மணி இயேசுவின் ஆடையை தொட்டதால் குணம் பெறுகிறார். தொழுகை கூட தலைவருடைய மகள் இயேசுவின் தொடுதலால் குணம் பெறுகிறார். இயேசு நம்மை தொட்டாலும் குணம் பெறுவோம், இயேசுவை நாம் தொட்டாலும் குணம் பெறுவோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் வார்த்தை வடிவில், உணவின் வடிவில் வருகிற ஆண்டவர் இயேசுவை நாம் பெற்றுக்கொள்ளுகிற போது இயேசு உணவின் வடிவில் நம்மை தொடுகிறார், வார்த்தை வடிவில் நம்மை தொடுகிறார். தொடுகின்ற இயேசுவினுடைய உள்ளார்ந்த வாழ்வின் அர்த்தங்களை உணர்ந்து கொண்டு இயேசு நம்மை தொட்டாலே குணம் பெறுவோம் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை மீண்டும் மீண்டும் நமக்கு புதிய வாழ்வை தந்துவிடும். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, அன்பு திருமகன் இயேசுவின் தொடுதலால் நாங்கள் குணம் பெற்று மகிழ்ந்து வாழ அருள் தாரும். ஆமென்.